தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. மராத்திய மண்டலத்தின் இன்றைய தலைநகரான மும்பை மாநகரத்தில் பாட்டூம் பகுதியில் உள்ள திராவிட இயக்க பொறுப்பாளர்கள் ஒருவரான ஐயா தேவதாசன் அவர்கள் நிறுவிய உயர்கல்வி கூடங்கள் உட்பட பல அமைந்துள்ள தேவதாசன் கல்வி வளாக அரங்கத்தில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு ஜனவரி மூணு மற்றும் நான்கு ஆகிய இரு நாட்கள் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அதனை ஒட்டிதான் இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் அவர்கள் ஜோதிபா பூலே, சாவித்திரிபாய் பூலே, சாகுமகராஜ், பாபா சாஹேப் அம்பேத்கர் மண்ணில் பெரியாரின் சுயமரியாதை இயக்க முழக்கம் முழங்கி இருக்கிறது. இந்நிகழ்விற்கு தேனீக்களை விஞ்சிய உழைப்பை தந்த மும்பை தோழர்களுக்கு பாராட்டுகள் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரு சுயமரியாதை இயக்கம் சத்திய சோத்தக் சமாஜ் என்ற பெயரால் பூனே பகுதியைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட சமூக அறிஞர் ஜோதிராவ் பூலே அவர்களாலும் அவரது இணையர் சாவித்திரிபாய் பூலே அவர்களாலும் இன்னும் அவரது பல சீடர்களாலும் வேளாண்மையாளர்கள், வியாபாரிகள், தொழிலாளர்களாலும் இணைந்து தொடங்கப்பட்டது. நூற்றுக்கு மூன்று பேராக இருந்தும் அனைத்து துறைகளிலும் பார்ப்பனர் ஆதிக்கம் செலுத்தும் நிலையை எதிர்த்து பெரும் எதிர்முழக்கம் செய்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சுதந்திரத்தையும் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க அந்த இயக்கம் பரவியது. இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஐம்பது விழுக்காடு ஆணை அவரது சமஸ்தானத்தில்தான் நடைமுறைப்படுத்தி வென்று காட்டியவர். இந்த மாநாடானது இரண்டு நாட்கள் நடைபெற்றதில் மும்மொழிகளில் நடைபெற்றிருக்கிறது. tamil, ஆங்கிலம், மராத்திய மொழிகளில் அந்தந்த பகுதியில் அந்தந்த பகுதி அறிஞர் பெருமக்கள், நீதித்துறை, நிர்வாகத்துறை முதலிய பல மராத்திய சிந்தனையாளர்கள், மண்ணின் மைந்தர்கள் பங்கேற்று ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்சியதை நேரில் கண்டு மகிழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் ஏராளமான மக்கள் காணொலி மூலம் பார்த்து பரவசம் அடைந்தனர், அனைவரும் மகிழ்ந்தனர் என்று கூறி மராத்திய மண்ணில் பெரியாரின் சுயமரியாதை முழக்கம் மூலம் ஜோதிபா பூலே, சாவித்திரிபாய் பூலே, சத்ரபதி சாகுமகராஜ், சமூக நீதி முன்னோடி புரட்சியாளர் டாக்டர் பாபா சாகேப் அம்பேத்கர் மண்ணுக்கு பெரியார் இயக்கம் தனது சிறப்பான சல்யூட் தந்து மகிழ்ந்தது. இப்படி ஒரு வரலாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடக்க வெற்றியாக முரசொலித்து சமூக விடுதலைக்காக பரிமளித்து குடியரசாகவே தொடர வேண்டும் என்ற உரிமையை காப்பாற்ற பகுத்தறிவையும் சுயமரியாதையும் காப்பாற்ற தன் கடமையை மும்பை dravidar kazhagam இனிதே ஆற்றியுள்ளது. மேலும் அடுத்தது கர்நாடக திராவிடர் கழகமும் இது போன்ற நிகழ்வை நடத்திட ஆயத்தமாகிறது. பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்று ஆசிரியர்கள் அறிக்கையை முடித்திருக்கிறார். கோயில் விழா குழப்பம் ஏன் என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. இந்து தர்மத்தின் வழிபாட்டு முறைகள் மற்றும் விழாக்களை நடத்துவதில் காலமுறை மிக முக்கியமானது என்று வாதித்திடும் இந்து அமைப்புகள் ரத யாத்திரை விவகாரத்தில் இஸ்கான் அமைப்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்த செய்தி ஒன்று இன்றைக்கு தினமலரில் பத்தாம் பக்கத்தில் வெளிவந்திருக்கும் அதே வேளையில் குறிப்பிட்ட நாளில் மட்டுமே கொண்டாடப்பட வேண்டிய கார்த்திகை தீபத்தை எப்போது வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம் என இதே அமைப்புகள் முண்டாசு கட்டுவது முரண்பாடு இல்லையா என்று விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜெகநாதர் கோயில் ரத யாத்திரை ஆண்டுதோறும் ஜூன் ஜூலை மாதங்களில் சாஸ்திரப்படி நடைபெறுவது வழக்கம். பன்னாட்டு கிருஷ்ண பக்தர்கள் அமைப்பான இஸ்கான் உலகெங்கும் உள்ள பல்வேறு நாடுகளில் இந்த ரத யாத்திரையை தன்னிச்சையான தேதிகளில் நடத்தி வருவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து தான் விவாதிக்க பூரியில் நடைபெற்ற இருபத்தி நாலு நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்ற மாநாட்டில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்கான் அமைப்பு தான் அவர்களுக்கு நினைத்த தேதியில் வசூல் செய்வதற்காக இந்த ரத யாத்திரையை நடத்துகிறார்கள். இது இந்து தர்மத்திற்கு எதிரானது என்று பூரி சங்கராச்சாரியார் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக இந்த இஸ்கான் அமைப்பு ரத யாத்திரை நிதி வசூலுக்காகவும் தங்களுக்கு சாதகமான தேதிகளை நடத்துவதாக இந்து அமைப்புகள் குற்றம் சாட்டி இருக்கின்றனர். ஆயினும் மற்றொரு புறமாக மதுரை திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத்தை நீதிமன்றம் உத்தரவு சொல்லிவிட்டது, எனவே உடனடியாக ஏற்ற வேண்டும் என்று இங்கு ஒரு அமைப்பு இந்துத்துவ அமைப்புகள் குக்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவேதான் இந்த விடுதலையின் தலையங்கம் சுட்டிக்காட்டுவதை போன்று மிக முக்கியமானது காலமுறை என்பது அவர்கள் வசதிக்காக உருவாக்கப்பட்டதுதான் என்பதை விளக்கும் வகையில் தான் இன்றைக்கு இந்த விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. டில்லியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சோனியா காந்தி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக தில்லியில் உள்ள சர் கங்காராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டெல்லி காற்று மாசு வழக்கில் காற்று மாசு பிரச்சனையை மெத்தனமாக கையாள்வதா என காற்று தர மேலாண்மை குழுவுக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். வாக்காளர் திருத்த பட்டியல் பணிக்கு எஸ்ஐஆர் பணிக்கான மொபைல் ஆப்பை உருவாக்கியது பாஜகவின் ஐடி பிரிவு என மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பகீர் குற்றச்சாட்டை கிளப்பியிருக்கிறார். தாயுமானவர் என்ற புதிய ஆல் இன் ஒன் திட்டம் மாநிலத்தின் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் கல்வியை எவ்வாறு ஒருங்கிணைக்கிறது என்பது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் the times of இந்தியாவில் சிறப்பு கட்டுரையாக அரசாங்கம் ஒவ்வொரு திட்டத்தையும் முறையாக செயல்படுத்தி வருகிறது, வறுமைக்கு எதிரான தாக்குதலை தொடங்குகிறது எனும் தலைப்பில் எழுதியுள்ளார். அந்த முழுப்பக்க கட்டுரையும் இன்றைக்கு விடுதலையின் நாலாம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் வேந்தரான ஆளுநரை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்ட மாணவியின் பட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது மதுரை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை. தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு கோடி குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை ஆலந்தூரில் தொடங்கி வைக்கிறார். சென்னையில் வருடந்தோறும் நடைபெறும் சென்னை புத்தக காட்சி இந்த ஆண்டு நாளை எட்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. இதனை ஒட்டி சென்னையில் நடைபெறும் புத்தக காட்சிக்கு வரும் வாசகர்களுக்கு அனுமதி இலவசம் என்று பப்பாசியின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் அறுபத்தோரு அதிநவீன புதிய பேருந்துகளின் இயக்கத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வெனிசுலாவின் அதிபர் நாடு கடத்தப்பட்டதை ஒட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கோழை, துணிவிருந்தால் என்னை கைது செய்யட்டும் என கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ சவால் விடுத்துள்ளார். இந்தோனேஷியாவில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த கனமழையில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி இந்தோனேஷியாவின் வடக்கு சுலாவேசி மாகாணத்தில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். வட மாநிலங்களில் குளிர்காலத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக டெல்லி, பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் நிலவும் கடும் குளிர் மற்றும் அடர்ந்த பனிமூட்டம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு புதிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், அசாம் மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் வரும் மே மற்றும் ஜூன் மாதங்களுடன் சட்டமன்றங்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. இதையொட்டி தேர்தல் நடத்துவதற்கான முதற்கட்ட பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்பவர்களை தரம் பிரித்து அவர்களின் குற்றத்தின் தீவிரத்திற்கு ஏற்ப கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அரசால் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழு பரிந்துரை செய்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கீழமை நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் கட்டாயமாக்கப்பட்டதை எதிர்த்து வழக்குரைஞர் சங்கம் தொடர்ந்துள்ள வழக்கில் பொங்கலுக்கு பிறகு உரிய முடிவு எடுக்கப்படும் என தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்துள்ளது. அதனை அடுத்து தலைமை நீதிபதியின் உத்தரவுப்படி மறு உத்தரவு வரும் வரை தமிழ்நாடு முழுவதும் கீழமை நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் முறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் அல்லி தெரிவித்துள்ளார். திராவிடர் கழக பொதுச் செயலாளர் வி அன்புராஜ் அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வை சமர்ப்பித்து நேற்று காலை நடைபெற்ற வாய்மொழி தேர்வில் வெற்றி பெற்று முனைவர் பட்டத்திற்கு தகுதி பெற்றிருக்கிறார். அதனை ஒட்டி தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் சார்பாக அவருக்கு மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் உரைகள், பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள், குழந்தைகளுக்கான காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், குறும்படம், ஆவணப்படம் போன்றவற்றை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.